அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் பார்க்கிறோம் இந்த இடத்திலேயே தௌஃபீக்கை பற்றி நான் விரிவாகவே சொல்ல வரவில்லை. ஆனால் thowfeek என்கின்ற அம்சத்தை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக சில அம்சங்களை சொல்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, தௌஃபீக்கால் கிடைக்கக்கூடிய பலன்களை நினைத்து பாருங்கள். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய உச்சகட்டமான khair என்று சொல்லி குர்ஆனும் சுன்னாவும் எதை எங்களுக்கு சொல்கிறது? thowfeek எங்களுக்கு எதற்கு தேவை? ஹைரை அடைந்து கொள்வதற்கு. உச்சகட்டமான khair என்று சொல்லி குர்ஆனும் சுன்னாவும் எமக்கு எதை சொல்கிறது என்று சொன்னால், ஒருவன் மார்க்க ரீதியாக உணர்வு பெற்று அதன் வழியில் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஒருவனுக்கு கிடைக்கிறது இருக்கிறது. இதைத்தான் இஸ்லாம் உச்சகட்டமான khair என்று சொல்கிறது. குர்ஆனும் சொல்லுகிறது, ஹதீஸும் சொல்லுகிறது. ஆனால் குர்ஆனிலே நீங்கள் பார்க்கலாம், நான்கு மராத்திபுகளை இறைவன் சொல்லி காட்டுகிறான். நான்கு அதாவது படித்தரங்களை இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதில் ஒவ்வொன்றும் ஒன்றை அப்டேட் செய்கின்ற அமைப்பில் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே ஒருவனுக்கு இறைவன் ஹைரின் பக்கம் உணர்வு பெற வைக்க வேண்டும் என்றால், நல்லதின் பக்கம் திருந்தி வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் வைக்க வேண்டும் என்றால், அவனுக்கு முதலாவது இறைவன் எதை கொடுக்க வேண்டும்? இஸ்திமா, கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இறைவன் கொடுக்க வேண்டும். கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இறைவன் கொடுக்க வேண்டும். நரகவாதிகள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? லவ் குன்னா நஸ்மாஉ அவ் நஅகில் மா குன்னா ஃபி அஸ்ஹாபிஸ் ஸஈர். நாங்கள் செவிமடுக்கக்கூடியவர்களாக இருந்தால், நாங்கள் செவிமடுக்கக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே இருந்திருந்தால் அல்லது விளங்கக்கூடியவர்களாக இருந்திருந்தால் நாங்கள் நரகவாதிகளாக ஆகி இருக்க மாட்டோம். அப்ப முதலாவது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு அல்லாஹ் தாலா செவிமடுக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறானோ அவருக்கு அல்லாஹ் தாலா உணர்வு பெறுவதற்குரிய முதல் தரத்தை கொடுத்திருக்கிறான். எப்படி செவிமறுக்கக்கூடிய ஆற்றல்? அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்கிறார், வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் கைரன் லஅஸ்மஅஹும். அவர்களிலே ஒரு ஹைரை அல்லாஹ் தெரிந்திருந்தால், அல்லாஹ்வுக்கு அவர்களில் khair இருக்கிறது என்கின்ற அறிவு இருந்தால், அப்படின்னு அர்த்தம் என்ன? அவர்கள்ட்ட khair இல்லை என்று சொன்னால் அது இறைவனுக்கு, அதாவது ஒருவரிலே khair இருக்கின்ற விஷயம் இறைவன் அறிந்திருந்தால் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அப்ப எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? khair இல்லை, அல்லாஹ் தாலா சொல்லுவார் khair இல்லை, khair இருக்கிறது என்று தெரிந்தவன் தெரிந்திருந்தால் அஸ்மஅஹும், இறைவன் செவிமடுக்க வைத்திருப்பான், அவர்களை கேட்க வைத்திருப்பான். பாருங்கள் அல்லாஹ்வுடைய வசனத்தை, வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் கைரன் லஅஸ்மஅஹும், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கேட்கிற சந்தர்ப்பத்தை கொடுத்திருப்பான். திருந்தாத மக்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், முதலாவது எதை கொடுத்திருப்பான்? கேட்கக்கூடிய சந்தர்ப்பம், இஸ்திமா, இதை அல்லாஹ் தஆலா தந்திருப்பான். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறது இஸ்திமா. எனவே கேட்கக்கூடிய இந்த அம்சம் இருக்கிறது. அல்லதீன யஸ்தமிஊனல், அதாவது கௌல ஃபயத்தபியூன அஹ்சன, நல்ல வார்த்தைகள், அதாவது வார்த்தைகளை கேட்டு நல்லதை பின்பற்றக்கூடியவர்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது புரிந்து கொள்ள வேண்டிய அம்சம் இஸ்திமா. நமக்கு கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதா? நம்மளுக்கு படிக்கக்கூடிய மார்க்க விஷயத்துக்கு தவிதாழ்த்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதா? ஹைரின் பக்கம் முதல் தரம் நம்மளுக்கு கிடைக்கிறது என்பது அர்த்தம். இரண்டாவது என்ன தெரியுமா? கேட்டால் நம்மளுக்கு இல்மு ஏற்படுகிறது. ஆனால் அந்த கேட்டலுக்கு பின்னால் ஒரு ஃபஹம், விளக்கம் இருக்கிறது, ஃபிக்ஹ், அதை பற்றி அறிவு இருக்கிறது, அது என்ன சொல்லுகிறது என்கின்ற அந்த இல்மு ஏற்படுவது இருக்கிறது, அது ஒரேடியாக ஏற்படாது. எத்தனையோ விஷயங்களை நாங்கள் படித்திருப்போம், எத்தனையோ விஷயங்களை கேட்டிருப்போம், விளக்கம் கிடைத்திருக்காது, இதான் அதுக்கு அர்த்தம் என்று தெரிந்திருக்காது. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பின்னால் ஓ இதற்கு இதுதான் விளக்கமா என்கின்ற இரண்டாவது தரத்துக்கு மனிதன் வருவான். அன்புள்ள சகோதரர்களே, மூன்றாவது தரம், ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை விளங்கிவிட்டான் என்று சொன்னால் இதுதான் மிக முக்கியமானது. இந்த கேட்டலுக்கும் ஒரு விஷயத்தை ஒருவன் விளங்கி விடுதலுக்கும் அந்த விளங்கிய செய்தி அவனுக்குள்ளே இருக்கும், ஆனால் அது இயங்காது. அது என்ன செய்யாது? அவனை இயங்க வைக்காது. என்றைக்கு இவன் உணர்வு பெறுகிறானோ, என்றைக்கு இவன் உணர்வு பெறுகிறானோ அன்றைக்குத்தான் அந்த செய்தியே அவனில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். எப்படி? உணர்வு பெறுதல். அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு இடம். இதற்கு இறைவனது thowfeek தேவை. எப்படி? இதற்கு இறைவனது thowfeek தேவை. இல்ம் ஒருவன் கேட்டிருப்பான், இல்ம் ஏற்பட்டிருக்கும், அதனுடைய அர்த்தம் விளக்கம் ஃபிக்ஹ் அவனுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் அவன் திருந்தி உணர்வு பெறுவதற்கிறதே, அதற்கு குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை ததக்கர. குர்ஆன் சொல்லக்கூடிய வார்த்தை ததக்கர. அதனால தான் குர்ஆன் தத்கிரான்னு குர்ஆனை என்ன சொல்கிறது? சொல்கிற உணர்வு பெறுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. அன்புள்ள சகோதரர்களே, இதனால் நீங்கள் குர்ஆனிலே பார்க்கலாம், ஒரு விதமான கட்டளை ஒரு முறை வெறுமனே அறிவுக்கு மட்டும்தான் குர்ஆன் என்றால் அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்கின்ற ஒரு வார்த்தை போதுமானது. ஆனால் அதையே இறைவன் நூறு முறைக்கு மேல் திருப்பி திருப்பி சொல்கிறான் என்றால் அது வெறும் இல்முக்கு மட்டுமல்ல, உணர்வு பெறுவதற்கும் சேர்த்து. அதாவது தத்கிரா என்றால் அதுதான் அர்த்தம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வமா யததக்கர் இல்லா மையுனீப். பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு வசனம். வமா யததக்கர் இல்லா மையுனீப். யார் இறைவனின் பக்கம் மீள்கிறாரோ அவர்தான் உணர்வு பெறுவார், அவர்தான் உணர்வு பெறுவார். எண்ணங்கள் சிறந்ததாக இருக்க வேண்டும், இறைவன் பக்கம் சாயக்கூடிய மனோநிலை இருக்க வேண்டும், அவர்தான் உணர்வு பெறுவார் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர், ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். ஞாபகப்படுத்துங்கள், ஈமான் உள்ளவர்களுக்கு இந்த ஞாபகப்படுத்துதல் பலனளிக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில் உணர்வு பெறுபவர்களை பற்றி குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அறிவிருந்து ஃபிக்ஹ் இருந்து மறுமையில் உணர்வு பெறுகின்றவர்கள் அல்லாஹு தாலா சொல்கிறான், அவலம் நுஅம்மிர், அது அவலம் நுஅம், உங்களிலே அவலம் நுஅம்மிர் ஃபீஹி மா யததக்கரு மை யததக்கர் மன் ததக்கர். உங்களுக்கு இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலத்தை தரவில்லையா? உணர்வு பெற நினைக்கக்கூடியவருக்கு கிடைக்கக்கூடிய அளவில் உங்களுக்கு அல்லாஹு தாலா காலத்தை தரவில்லையா? ஏன் மறுமையில் வந்துதான் நீங்க உணர்வு பெற வேண்டுமா? உலகத்திலே நான் அவகாசம் தரவில்லையா என்று இறைவன் கேட்கக்கூடிய வார்த்தையை நாம் என்ன செய்கிறோம்? குர்ஆனிலே பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர், யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ, நான் சம்பாதித்தவைகள் என்ன, செய்தவைகள் என்ன என்பதை பற்றிய உணர்வை மறுமையில் பெறுவான். ஞாபகப்படுத்துவான் அல்ல, உணர்வை அவன் பெறுவான். நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் என்கின்ற உணர்வை மறுமையிலே பெறுவான். அதே போல வஜீஅ யௌம இதின் பி ஜஹன்னம யௌம இதி யததக்கருல் இன்சான் வ அன்னா லஹு திக்ரா. அல்லாஹ் தஆலா சொல்றான், அன்றைய தினம் யததக்கருல் இன்சான், மனிதன் உணர்வு பெறுவான், என்ன பிரயோஜனம் என்று கேட்கிறான் அல்லாஹ் தஆலா. வ அன்னா லஹு திக்ரா. அன்புள்ள சகோதரர்களே, உணர்வு பெறுதல் அல்லாஹ் தஆலாவுடைய khair ஒருவனுக்கு இருந்தால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு அம்சம். அதனால தான் அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லி காட்டுகிறான், வமா யததக்கர் இல்லா மை யுனீப். அன்புள்ள சகோதரர்களே, எனவே இந்த இடத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உணர்வு பெறுகின்ற சந்தர்ப்பம் இருக்கிறதே, அல்லாஹ் தஆலா எப்படி ஒரு மனிதர், இதுதான் உலகத்திலேயே மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய தௌஃபீக்கிலும் உச்சகட்டமான ஒரு thowfeek, இந்த மார்க்கத்தின் பக்கம் உணர்வு பெறுவதற்கான சந்தர்ப்பம் தான். மார்க்கத்தின் பக்கம் உணர்வு பெறுவதற்கான சந்தர்ப்பம் தான். கேட்டிருப்போம், விளங்கி இருப்போம், படித்திருப்போம், நமது நமது தகவல் களஞ்சியம் எல்லாம் அறிவுகளால் நினைந்திருக்கும். உணர்வு பெற்ற அந்த அறிவு அனைத்தும் ஒரு சுபக தொழுகைக்கு நம்மளை ஜமாத்துக்கு எழுப்புவாது. ஒரு சுபக தொழுகைக்கு நம்மளை ஒரு ஜமாத்துக்கு எழுப்பாது. ஒரு ஒரு முஃமினுக்கு நல்லெண்ணம் வைக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்காது. ஆனா நிறைய அறிவு படித்திருப்போம், நிறைய விளங்கி இருப்போம், ஒரு ஏழைக்கு உதவி செய்யணும் என்ற ஒரு தூண்டுதலை அது ஏற்படுத்தாது. நிறைய படித்திருப்போம், நிறைய விளங்கி இருப்போம், என்ன அர்த்தம்? பிரயோஜனம் இல்லை. ஒரு அகராதியை போன்ற மனிதனாக வாழ்ந்து விட்டு போகலாம். உணர்வில்லை, ஹை இல்லை, ஹயாத் இல்லை, அதிலே உணர்வு இல்லை என்ற அர்த்தம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ததக்குர் இருக்கிறதே, நம்ம படித்த விளங்கிய விஷயங்கள் எல்லாம் உணர்வு பெற்று செயல்படுத்தக்கூடிய அந்த நாலாவது இடத்திற்கு வருகின்ற இடம் இருக்கிறது, இறைவனது தௌஃபீக்கால் மட்டும்தான் நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஆற்றல், இந்த thowfeek இறைவன் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்றால் எமது எண்ணங்களை சீர்திருத்தல், நாம் நமது பாவங்களை பற்றி அச்சத்தோடு வாழுதல், இது போன்ற இந்த எண்ணங்கள், இந்த இரண்டு நிலைகளையும் அடிக்கடி அவதானித்துக் கொண்டே இருத்தல். நம்ம வாழ்க்கையில செய்ய வேண்டிய மற்ற விஷயங்கள்லாம் செய்ய வேண்டும் மார்க்க ரீதியாக, ஆனால் இந்த ரெண்டில் மிகப்பெரிய அவதானத்தை கொடுப்பதுதான் இறைவனின் பக்கம் நாம் நெருங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட வாய்ப்புள்ள மக்களாக எம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவார்.